வணக்கம் மக்களே, சற்று முன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். மக்களே, தமிழகத்தில் அதிமுக மற்றும் பாஜக கூட்டணியில் இருந்த நிலையில் கடந்த நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்பாக அதிமுக பாஜக கூட்டணியில் இருந்து விலகுவதாக அறிவித்தது. அதாவது அதிமுகவின் மறைந்த தலைவர்கள் மற்றும் அதிமுக கட்சியில் இருப்பவர்களை அண்ணாமலை தொடர்ந்து விமர்சிப்பதாகவும் கூட்டணி தர்மத்திற்கு எதிராக அவர் செயல்படுவதாகவும் கூறி கூட்டணியிலிருந்து விலகுவதாக அதிமுக அதிரடியான அறிவித்தது. ஆனால் கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் ஒரு தொகுதியில் கூட அதிமுக வெற்றி பெறவில்லை. இந்த நிலையில் இரண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு தேர்தல் நடைபெற இருக்கும் நிலையில் அதிமுக மீண்டும் பாஜகவுடன் கூட்டணி வைக்க வேண்டும் என டிடிவி தினகரன் உள்ளிட்டோர் வலியுறுத்தி வருகிறார்கள். ஆனால் அதனை அதிமுக மறுப்பு மறுத்து வரு வரும் நிலையில் சமீபத்தில் செய்தியாளர்களை செய்தியாளர்கள் கூட்டணி பற்றி கேட்டபொழுது தேர்தல் சமயத்தில் கூட்டணி பற்றி அறிவிப்புகள் வெளியாகும், அதற்கு இன்னும் சில நாட்கள் இருக்கிறது என்று எடப்பாடி பழனிசாமி கூறினார். இதன் காரணமாக மீண்டும் அதிமுக மற்றும் பாஜக கூட்டணி அமைக்க வாய்ப்புள்ளதாக கூறப்படுகிறது. ஆனால் இதனை அதிமுக தலைவர்கள் மறுத்து வருகிறார்கள். இந்த நிலையில் திமுகவை வீழ்த்த எதிர்க்கட்சிகள் ஒரு அணியில் திகழ வேண்டும் என கட்சிகள் வலியுறுத்தி வருவதால் தற்பொழுது பாஜக மேலிடம் அதிமுகவுடன் ரகசிய பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டுள்ளதாக ஒரு சில தகவல்கள் வெளிவந்துள்ளது. அதாவது தற்பொழுது பாஜகவில் பொறுப்பாளர்கள் மற்றும் புதிய தலைவர்களை நியமிக்கும் பணிகள் நடைபெற்று வருகிறது. மேலும் இந்த பணிகள் முடிந்த பிறகு கூட்டணி தொடர்பான பேச்சுவார்த்தை என்னும் முழு வீச்சு நடக்கும் என்றும் இரண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலுக்கு இன்னும் நாள் இருப்பதால் அப்பொழுது இது தொடர்பான முறையான அறிவிப்புகள் வெளிவரும் என்றும் கூறப்படுகிறது. அரசியலில் எதுவும் நடக்கலாம் என்பதால் கூட்டணி வைத்தாலும் ஆச்சரியமில்லை என்கிறார்கள் விரிவான விரிவாக தெரிந்தவர்கள். மேலும் இதன் தவிர்த்து ஓபிஎஸ் அவர்களும் இதில் களமிறங்கப்படுகிறார்கள். அதாவது அதிமுக பாஜக கூட்டணி அமைத்தால் மீண்டும் ஓபிஎஸ் அவர்கள் ஒன்றிணைப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அப்படி ஒன்றிணைத்தால் அதிமுக மீண்டும் கம்பேக் ஏடிஎம்கே அப்படின்ற மாதிரி அதிமுக மீண்டும் வந்து பார்த்தீங்கன்னா பழைய நிலைமைக்கு திரும்பும். அதிமுகவின் வாக்குகள் மீண்டும் அதிமுகவுக்கு கிடைக்கும் அளவிற்கு அதிமுகவுக்கான செல்வாக்கு மீண்டும் வரும். ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம் இரண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலுக்கு என்ன மாதிரியான சூழல்களை கட்டமைக்கப் போகிறது அதிமுக, என்ன மாதிரியான செயல்பாடுகளை முன்னிறுத்தப் போகிறது அதிமுக என்பதனை பொறுத்திருந்து பார்ப்போம். மேலும் இந்த ஒரு தகவலை குறித்த பொதுமக்கள் உங்களுடைய கருத்துக்களை கூறுங்கள்.